ஆவியானவரே, புதிய மாதத்திற்குள் உம்மை வரவேற்கிறோம் அப்பா. இந்த புதிய மாதத்தை உம்முடைய ஆளுகையின் கரத்திற்குள்ளாய் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த மாதம் வார்த்தையின்படி ஒவ்வொரு குடும்பங்களையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பீராக. உபாகமம் இருபத்தெட்டு ஒன்று, கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராக இயேசு கிறிஸ்து இந்த மாதம் நமக்கு கொடுக்கும் வாக்குத்தத்த வசனம், கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார். கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசித்து அறிக்கை செய்ய செய்ய அந்த வார்த்தையின்படியே கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். எஸ்தர் புஸ்தகத்தில் மொர்தெகாய் என்ற ஒரு மனிதனை குறித்து பார்க்கிறோம். இந்த மொர்தெகாய் ஒரு யூத மனிதனாய் இருந்தான். ராஜாவின் அரண்மனை வாசல்ல ராஜாவின் ஊழியக்காரராய் காணப்படுகிற ஒரு மனிதனாய் இருந்தான். இந்த இடத்துல ஆமான் என்ற ஒரு ஆகாகியன் அரண்மனையில் இருந்தான். அவன் தீமையான யோசனைகளும் தீமையான காரியங்களும் செய்கிற ஒரு மனிதனாக காணப்படுகிறான். இப்படிப்பட்ட ஒரு மனிதன் அந்த இடத்துல கடந்து போகும்போது அந்த இடத்துல மொர்தெகாய் அவனை வணங்கவும் இல்லை, நமஸ்கரிக்கவும் இல்லை. இது ஆமானுக்கு என்ன ஆயிற்றுன்னு சொன்னால், மொர்தெகாய் தன்னை வணங்கி நமஸ்கரியாததை கண்டபோது மூர்க்கம் நிறைந்தவனாய் காணப்படுகிறான், எரிச்சல் உண்டாவனாய் காணப்படுகிறான். அப்பொழுது அவன் ஒரு திட்டம் தீட்டுகிறான். என்ன என்று சொன்னால், இந்த யூ மொர்தெகாயின் நிமித்தமாய், அவன் ஒரு யூதன் என்று அறிந்தது நிமித்தமாய் இந்த யூத ஜனங்களை அழிக்க திட்டமிட்டு ராஜாவின் கையில ஒரு கடிதத்தையும் வாங்கி யூதர்களை அழிக்கக்கூடிய ஒரு திட்டத்தையும் அவன் செயல்படுத்துகிறதை வேதத்துல நம்ம பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவராகிய தேவன் மொர்தெகாயை கனப்படுத்த விரும்புகிற தேவன், மேன்மைப்படுத்த விரும்புகிற தேவன் குறிப்பிட்ட ஒரு ராத்திரியில ராஜாவுக்கு நித்திரை வராதபடினாலே கா என்ன பண்ணுகிறார் என்று சொன்னால், ராஜா உடனே அங்கே இருக்கிறவங்களை கூப்பிட்டு, அதாவது அந்த அதிகாரிகளை கூப்பிட்டு கால வர்த்தமான மானங்கள் எழுதியிருக்கிற நடபடி புஸ்தகத்தை கொண்டு வாங்க என்று சொல்கிறான். அது தேவ சமூகத்தில் வாசிக்கப்பட்டது. அப்பொழுது இரண்டு பேர் ராஜாவாகிய அகேஸ்வேரின் மேல் கைப்போட பார்த்து செய்தியை மொர்தெகாய் அறிவித்தான் என்று எழுதியிருக்கிறது. அது வாசிக்கப்பட்டது. அப்பொழுது ராஜா கேட்கிறார், இந்த மொர்தெகாய்க்கு கனமும் மேன்மையும் செய்யப்பட்டதா என்று கேட்கிறான். அது செய்யப்படுவது இல் செய்யப்படவில்லை என்பதையும் அறிந்தான். அந்த குறிப்பிட்ட நாளில ஒருவேளை அன்னைக்கு அது செய்யப்பட்டிருந்தா இன்னைக்கு மொர்தெகாய்க்கு இப்படிப்பட்ட ஒரு கனம் வந்திருக்காது. அதனால் கர்த்தர் உங்களை மேன்மையாக வைக்கிற ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. குறிப்பிட்ட நாளில் உங்களை உயர்த்துகிற ஒரு மாதமாக இருக்கிறது. இந்த மொர்தெகாயை அன்னைக்கு அன்னைக்கு கனம் பண்ணப்படவில்லை. ஆனால் குறிப்பிட்ட அந்த நாளில் ராஜாக்கு நித்திரை வராதபடி இந்த ஆமானின் சதித்திட்டங்கள் நிறைவேறுகிற காலங்களில் கர்த்தர் நினைப்பூட்டி அந்த குறிப்பிட்ட காலத்தில் மொர்தெகாயை கனம் பண்ணுகிறார். அந்த இடத்துல ரா ஆமான் அந்த இடத்துல வரும்பொழுது ராஜா ஆமானை பார்த்து கேட்கிறார், ராஜா கனம் பண்ணுகிற மனுஷனுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கும் பொழுது அந்த ஆமான் சொல்கிறான், ராஜா உடுத்தி கொண்டு ராஜா உடுத்தி கொள்ளுகிற ராஜவஸ்திரமும் ராஜா ஏறுகிற குதிரையும் அவர் சிரசிலே தரிப்பிக்கப்படும் ராஜமுடியும் கொண்டு வரப்பட வேண்டும். அந்த வஸ்திரமும் குதிரையும் ராஜாவுடைய பிரதான பிரபுக்களில் ஒருவனுடைய கையிலே கொடுக்கப்பட வேண்டும். ராஜா கனம் பண்ணு கனம் பண்ண விரும்புகிற மனுஷனை அலங்கரித்த பின்பு அவனை குதிரையின் மேல் ஏற்றி நகர வீதியில் உலாவும்படி செய்து ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனுக்கு இப்படியே செய்யப்படும் என்று அவனுக்கு முன்பாக கூறப்பட வேண்டும் என்று சொல்லி ஆமானுடைய வாயிலே சொல்லும்படியாய் கர்த்தர் ஒரு சூழ்நிலை அங்கு உருவாக்குகிறார். அப்பொழுது அகேஸ்வர் ராஜா சொல்கிறார், ராஜா ஆமானை நோக்கி, சீக்கிரமாய் நீ சொன்னபடியே வஸ்திரத்தையும் குதிரையும் கொண்டு வந்து கொண்டு போய் ராஜா அரண்மனையில வாசல்ல உட்கார்ந்திருக்கிற யூதனாகிய மொர்தெகாய்க்கு அந்த பிரகாரமே நீ செய், நீ சொன்ன எல்லாவற்றிலும் ஒன்றும் தவறாதபடி பாரென்றார். இதுதான் கர்த்தர் மேன்மையாக வைக்கிற ஒரு ஆசீர்வாதம். இப்பொழுது அந்த ஆமான் என்ன பண்ணுகிறான் என்று சொன்னால், இதை பார்த்த பிரபு எல்லாவற்றையும் செய்துவிட்டு சஞ்சலப்பட்டு முக்காடிட்டு கொண்டு தன் வீட்டுக்கு தீவிரித்து போகிறானாம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த மாதம் கர்த்தர் உங்களை மேன்மையாக வைக்கிற ஒரு மாதமாக வைத்திருக்கிறார். உங்களுக்கு விரோதமாய், குடும்பங்களுக்கு விரோதமாய் எந்த மனுஷர்கள் இருந்தாலும் அவர்கள் இந்த மாதம் முக்காடிட்டு கொண்டு அவர்கள் வெட்கப்படுற ஒரு சூழ்நிலையை கர்த்தர் உருவாக்குவார். உங்களையோ கர்த்தர் மேன்மையாக வைப்பார். சங்கீதம் ஆறு சொல்லுகிறது, என் பகைஞர் எல்லோரும் வெட்கி மிகவும் கலங்கி போவார்கள், அவர்கள் பின்னாக திரும்பி சடுதிலே வெட்கப்படுவார்கள். கர்த்தர் இந்த மாத சத்துருக்களை உங்க குடும்பங்களுக்கு விரோதமாய் இருக்கிற யாராக இருந்தாலும் வெட்கி கலங்கும்படி செய்வார். அவர்கள் பின்னாக திரும்பி சடுதிலே வெட்கப்படும்படி செய்வார். உங்களையோ கர்த்தர் கனப்படுத்துவார், உங்களையோ கர்த்தர் மேன்மைப்படுத்துவார். இந்த மாதம் கர்த்தர் உங்களை மேன்மையாக வைக்கிற மாதம். இந்த மொர்தெகாய் ராஜாவின் அகஸ்வேர் ராஜாவின் அடுத்த ஸ்தானத்தில் இருக்கும்படியான ஒரு உயர்வை பெற்றான். யூதர்களுக்குள்ளாய் பெரியவனாய் மாறினான். கர்த்தர் காரியங்களை மாறுதலாய் முடியப்படினார். இந்த மாதம் சகல ஜாதிகளுக்கு முன்பாக கர்த்தர் உங்களை மேன்மையாக வைப்பார். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமீன்.